Tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி நான்காவது வார்டு பகுதியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா இளைஞர் காங்கிரஸ் சார்பில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் லெனின் பிரசாத் மற்றும் tiruppur தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டது. உடுமலை சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஜே கிங் எகு என்கிற ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தூய்மை பணியாளர் கார்த்தியம்மாள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இது சமூக சமத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் அமைந்தது. விழாவின் ஒரு பகுதியாக குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பென்சில்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த முயற்சி குழந்தைகளின் கல்வியை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் tiruppur தெற்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஜோஷ்வா உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளான செந்தில்குமார், ஆசாருதீன், பாலகிருஷ்ணன், சூர்யா ஆதி, நாகஜோதி ஆகியோரும் இந்த விழாவில் பங்கேற்றனர்.